இன்று ஸ்டாலின் நடந்து போகிறாரே, நடையோ நடவென்று. இதே 5 ஆண்டுகளுக்கு முன்னால் இதே ஸ்டாலின் துணை முதல்வர். அப்போது உங்கள் ஹம்மர் கார் இந்த சேரிகளுக்கு போயிருக்குமா? உங்களுடைய கால் உங்கள் காரை விட்டு கீழே இறங்கி இருக்குமா? இதே கிழவி, இதே தெரு, இதே ஆட்டோ, இதே ரிக்ஷா அப்போது இருந்தது. பல முட்டாவை நம்பிட்டு இருக்கா ஸ்டாலின் நமக்கு நல்லது பண்ண வர்றாருன்னு. அவர் உங்களுக்கு மக்களுக்கு நல்லது பண்ண வர்றாருன்னா எப்போதோ வந்திருக்கணும், எப்பவுமே வந்துட்டு இருக்கணும். மக்களை காப்பாற்ற வர்றா ஸ்டாலின்? கிடையாது. தன்னுடைய கட்சியை காப்பாற்றுவதற்காக வருகிறார், அதற்காகத்தான் வருகிறார். கலைஞர் கருணாநிதி பேட்டி கொடுக்கிறாரே, ஊழலுக்கு நான் நெருப்பு என்கிறாரே, ஊழல் லஞ்சத்திற்கு நான் நெருப்பு என்கிறாரே. உங்க நெருப்பு குழம்புல ஒரு கரண்டியை மொண்டு கனிமொழி தலையிலையும் ராசா தலையிலையும் ஊத்துகிறேன், ஊத்துகிறேன். அவருடைய அன்பு மகள் கனிமொழி வந்து சென்னை திருச்சி ஸ்ரீரங்கம் இடைத்தேர்தலிலே பேசுகிறார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு போனவர், சிறைக்கு போனவருக்கு உங்கள் ஓட்டு என்று யார் கேட்பது? கனிமொழி கேட்பது. நாங்கள் என்ன கேட்கிறோம்? அப்போ கனிமொழியும் அண்ணன் ஆ ராசாவும் திகார் சிறைக்கு இன்ப சுற்றுலா சென்றார்களா? சென்றார்களா? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! முட்டாள் என்று, மக்களை முட்டாள் என்று நினைத்து ஆட்சி செய்வது. நீங்கள் சிந்தித்து பாருங்கள், ஏன் கலைஞர் கருணாநிதியை நாம் எதிர்க்க வேண்டும்? எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் எதிர்க்க வேண்டும்? நான் உங்களுக்கு சொல்கிறேன், 50 ஆண்டுகளுக்கு பிறகாக திராவிட அரசியலை எதிர்க்க வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க வேண்டும், திராவிடத்தை எதிர்க்க வேண்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க வேண்டும் என்பது ஒவ்வொரு தமிழனின் பிறவி கடமை, பிறவி பயன். அதனால் அவன் அடைகிறான். எதிர்க்கணும். நாங்கள் ஏன் கலைஞர் கருணாநிதியை எதிர்க்கிறோம்? அவருடைய மகள் கனிமொழியை எனக்கு பொண்ணு கேட்டு அவர் தரலையா? அந்த கோபமா? ஏன் எதிர்க்கிறோம்? அவருக்கும் எனக்கும் தனிப்பட்ட வாய்க்கால் தகராறா? வரப்பு தகராறா? நாம் தமிழர் கட்சிக்கும் அவருக்கும் என்ன பிரச்சனை? ஏன் எதிர்க்கிறோம்? இந்த இனத்திற்கு துரோகம் செய்தவர் கலைஞர் கருணாநிதி. இந்த இனத்தை கொன்று ஒழித்தவர் கலைஞர் கருணாநிதி. இந்த இனம் யாரை 5 முறை முதலமைச்சராக்கி அழகு பார்த்ததோ, யாருடைய கையிலே ஆட்சி அதிகாரத்தை தூக்கி கொடுத்து எங்களை ஆளுங்கள் என்று மண்டியிட்டு கிடந்ததோ, யாருடைய கையிலே இந்த மண்ணில் மொழி பேசக்கூடிய, தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் தங்களை ஆளுகிற உரிமைகளை கொடுத்தார்களோ, அந்த பெருமகன் என்ன செய்தார்? துரோகத்தை தவிர இந்த இன மக்களுக்கு என்ன செய்தார்? கலைஞர் கருணாநிதி இடத்திலே நாங்கள் என்ன கேட்டோம்? பொன்னும் பொருளும் கேட்டோமா? என் அக்கா தங்கைக்கு பட்டுப்புடவை எடுத்துக் கொடுத்து திருமணம் செய்து வையுங்கள் என்று கேட்டோமா? வாழ்வதற்கு மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள் கேட்டோமா? பொன்னும் பொருளும் போர்த்தி எங்களை அழகு வாருங்கள் என்று கலைஞர் கருணாநிதி இடத்திலே கேட்டோமா? இல்லையே. என்ன கேட்டோம்? எந்த மக்கள் உங்களை 5 முறை முதலமைச்சராக்கினாரோ, எந்த மக்கள் நீங்கள் பேசக்கூடிய இதே மொழியை பேசுகிறார்களோ, அந்த மக்கள் பேசக்கூடிய மொழியை நீங்கள் பேசி, எந்த மக்களின் மொழியை பேசி இந்த மண்ணிலே ஆட்சி அதிகாரத்தை பிடித்தீர்களோ, அவர்கள் பக்கத்திலே 16 கிலோமீட்டர் தூரத்திலே செத்து விழுகிறார்கள். ஐயா காப்பாற்றுங்கள் என்று காலில் விழுந்து கெஞ்சாத குறையாக நாய் போல உங்கள் வீட்டை சுற்றி வந்தோமே. கலைஞர் கருணாநிதி காப்பாற்றினாரா? காப்பாற்றினாரா?